ஹாய் உறவுகளே, எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க எல்லாம்? காலை வணக்கம், மதிய வணக்கம், இரவு வணக்கம் உறவுகளே. காலையில் பூச்செண்டு கொடுத்து உங்களை welcome பண்ணுறேன். இது என்ன பூன்னு தெரியுமா? என்ன பூன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள் கமெண்ட்டில். அழகாக இருக்குல்ல? செம்மையாக இருக்குது பாருங்க, நிறைய இருக்குது. எல்லாம் காஞ்சி வேஸ்ட்டாக போகுது பாருங்கள். மாதா சுருவம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். லூர்து மாதா சூப்பராக இருக்குல்ல? குயில் சத்தம் கேட்குதா? குயிலா பாடும் செம்மையாக இருக்குது பாருங்கள். பூவெல்லாம் நல்லா அழகாக இருக்குது. ஒன்று பறித்து வச்சுக்கலாம். தலைக்கு வச்சுக்கிறதுக்கு ஒன்று பறிச்சாச்சு. எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்களேன். இது என்னென்ன ரோஸுன்னு சொல்லுங்கள். எல்லா கலர்லேயும் இருக்குது. ஒயிட் ரோஸ், ரெட் ரோஸ், எல்லா கலர்லேயும் ஒரு ஒரு ரோஸ் இருக்குது. இதெல்லாம் அப்புறமா இன்னொரு நாளைக்கு நல்லா ரொம்ப நேரம் வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ கொஞ்சம் நேரம்தான் எடுக்க முடியும், நேரம் இல்லை. ஓகே உறவுகளே, பாய்.